பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். பாண்டியன் வந்து ரொம்பவே வருத்தத்தில் வந்து இருக்காங்க. அப்போ கோமதி வந்து என்னங்க என்னாச்சு, எதை நினச்சி வருத்தத்தில் இருக்கீங்க நீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை, கோர்ட்டில் ஹியரிங் வரப்போகுது, குமார் தப்பு பண்ணான்றதை எப்படியும் நம்ம நிரூபிச்சிடுவோம், ஆனால் மனசுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. கோர்ட்டில் முதல் முறையாக போனோம், அப்போவே அதை நினச்செல்லாம் நீங்கள் வருத்தப்படலை, இப்போ எங்க இவ்வளோ வருத்தத்தில் இருக்கீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை, அரசிய கேள்வி மேலே கேள்வி, எதிர்த்தரப்பு லாயர்லேருந்து எல்லாரும் கேள்வி கேட்பாங்க, அதுக்கு அரசி எப்படி பயந்துட்டு பதில் சொல்ல போகிறாலோ இதெல்லாம் நினைக்கும் போது மனசுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்ல கரெக்டாக அந்த இடத்துக்கு அரசி வராங்க. அப்பா நானே பயப்படாமல் இருக்கேன், என் கூட நீங்களும் அம்மாவும் இருந்தால் போதும், எப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையும் அதை எல்லாமே தக தெரிஞ்சிட்டு நான் வந்துடுவேன்ப்பா, அந்த குமாருக்கு சரியான தண்டனை நம்ம வாங்கி கொடுத்துடலாம், இதை நினைச்சால நீங்க வருத்தப்படாம இருங்க நல்லா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே சுகன்யா மனசுக்குள்ள அவனை லவ் பண்ணிட்டு கடைசியில அவனுக்கு எப்படிதான் தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு இவெல்லாம் நினைக்கிறாளோ தெரியல, இவெல்லாம் என்ன பொண்ணுன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல சுகன்யாவோட முகத்தை பார்த்ததும் கோமதி, என்னடி அக்கா பையனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கறதுக்காக பேசிட்டு இருக்காங்களே, இவங்களுடைய மனசை எப்படி மாத்தலாம்னு யோசிச்சுட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்ட சுகன்யா கோவமா அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அதோட இந்த பிரமாவை முடிச்சிருக்காங்க.